உலக சுகங்கள் அவருக்கு தேவையில்லையா? ஒரு மனைவியாக எப்படி இருக்க வேண்டும், அதே போன்று ஒரு மகளாக எப்படி இருக்கணும், ஒரு மனைவியாக எப்படி இருக்கணும், சில செய்திகளை பார்த்தோம். ஒரு மனை மகளாக எப்படி இருக்கணும். அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மூத்த மகள் அஸ்மா பின் அபூபக்கர், அவருடைய கணவர் சிறந்த நபித்தோழர், மகன் சிறந்த நபித்தோழர். ஒரு மகளாக அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்ல தோழர் அபூபக்கருடைய மகள் அஸ்மா பின் அபூபக்கர் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இன்னும் அந்த மார்க்க எதிரான கொள்கையிலே இருக்கிறார், குஃப்ரியத்திலே இருக்கிறார், இப்பயும் நாங்க அவருக்கு அந்த தாய்க்கு பணிவிட செய்யணுமான்னு கேட்கிறாங்க. என்ன கேள்வி? முஸ்லீமாக இல்ல, எங்க அம்மா இணை வைப்புல இருக்கிறாங்க, குஃப்ரியத்துல இருக்கிறாங்க, காபிராக இருக்கிறாங்க, இந்த நிலையில் அவர்களுக்கு நான் பணிவிடை செய்யணுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், ஆ, உன்னுடைய தாய் இணை வைப்பில் இருந்தாலும் காபிராக இருந்தாலும் உன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை மரியாதையை செய் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். இதுதாங்க மார்க்கம். எப்படி சொல்லக்கூடிய எப்படி சொல்ல எப்படி சொல்லுகிற மார்க்கம் தெரியுமா? மனிதர்களை புனிதர்களாக பண்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு இன்றைக்கு நாம நினைக்கிறோம் எப்படி வேணாலும் வாழலாம், உலகம்தான் பெருசு, நம்முடைய சுகம்தான் பெருசு. இதுவல்ல மார்க்கம். எதை மார்க்கம் என்று நினைக்கிறோம் அது மார்க்கம் அல்ல. ஏராளமான கடமைகளை பெண்களை உங்களுக்குத்தான் இருக்கிறது. உங்களுடைய கடமைகளை உணர்ந்து செய்யுங்கள். வீடுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வீட்டுல மொபைல் இருக்கிறதா கண்காணிங்க, பிள்ளைகளை கண்காணிங்க, கவனம் வைங்க, பிள்ளைங்க மேல கவனம் வைங்க. கணவன் எழவில்லை என்று சொன்னால் தொழுகை தொழுகைக்கு எழுப்புங்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார் என்று சொன்னால், ரஹிமல்லாஹு, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும். தன்னுடைய கணவனோ மனைவியோ தொலைக்கு தொழுவதற்கு இயலாமல் இருக்கிற போது தண்ணீர் தெளித்து எழுப்புவர்கள் இருந்தால் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும் ரசூலுல்லாஹ் சொன்னார். தண்ணீர் ஊத்தி எழுப்புங்க. புருஷன் அந்த என்ன தொழுகலையா, தண்ணி ஊத்தி போயிட்டு வா, முத தொழுக போ. மனைவியா இருந்தா தொழுக போகும்போது தண்ணியை ஊத்தி எழுப்பி விட்டு போ, எந்திரி தொழுக, என்ன தூக்கம், எழுப்பி விடுங்க. பன்னெண்டு மணி வரையும் உட்காந்து மொபைலை பார்த்தா அப்புறம் ஃபஜ்ருக்கு எங்க எந்திரிக்கிறது? எந்த சூறா மனப்பாடம் பண்ணி இருக்கிறோம்? எத்தனை வருஷமா பாய் தொழுவுறீங்க? முப்பது வருஷமா தொழுவுறீங்க பாய். எவ்வளவு சூறா தெரியும்? ரெண்டு சூறா தெரியும் பாய். ரெண்டு சூறா வச்சு நாற்பது வருஷமா வண்டி ஓட்டுறாரு. முதல் ரக்காத்துல குல் அல்லாஹ், ரெண்டாவது ரக்காத்துல குல் அவுது பிரப்பினாஸ், அடுத்த ரக்காத்துல குல் அல்லாஹ், இதே நான் ஃபஜ்ரில இருந்து இசா வரை சுன்னத்து நஃபீலு எல்லாமே இதுல தானா? என்றைக்காவது ஒரு ஆசை குர்ஆன்ல சில வசனங்களை மனப்பாடம் செய்யலாம் ஆசை இருக்கா? மொபைல் எடுத்தோம்னா மணிக்கணக்கா நம்ம உட்கார்ந்துருக்கோமே, நேரம் போறதே தெரியலையே.
எவ்வளவு நேரங்கள் வீணான செலவுகள், வீணான நேரங்களை செலவு செய்யறோமே. நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் திருமறையில சொல்லுகிறானே, மா சலக்கக்கும் ஃபீ ஷக்கர், உங்களை நரகத்தில் கொண்டு வந்து எது சேர்த்தது என்று அந்த நரகவாதிகளை பார்த்து சொர்க்கவாதிகள் கேட்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், காலு லம் நகும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளியாக இல்லை, வீணான காரியங்களிலே ஈடுபட்டவர்களாக இருந்தோம். இரண்டாவது குற்றச்சாட்டு. இதெல்லாம் வீணு தானங்க, ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா இந்த உலகத்திலே? நாம் தேவைக்கு பயன்படுத்துறோம், மாற்று கருத்து கிடையாது. மொபைல்ல தேவை இருந்தா பயன்படுத்துங்க. போன், அதுக்காக போன் பண்ணக்கூடாதா பாய்? போன்லாம் பண்ணலாம் ஜி, எல்லாமே தேவையானதை பாருங்க. திடீர்னு ஒரு சமையல டவுட் வந்துருச்சு பாருங்க, பார்த்து செஞ்சு போடுங்க, கணவன் புருஷமாருக்கு செஞ்சு போடுங்க. இன்னைக்கு பக்கம் பக்கமா எழுதி வச்சிருப்பாங்க குறிப்பு, சமையல் குறிப்புன்னு பார்த்தோம்னா நம்ம புள்ள புள்ள ஹோம்ஒர்க் பண்ணுதோ இல்லையோ, நம்ம வீட்டுக்காரங்க உட்காந்து பூரா எழுதி வச்சிருக்கோம் பக்கம் பக்கமா டிஷ் எத்தனமா செஞ்சு கொடுத்த அதே பருப்பு சாம்பார் சோறு தான். பக்கம் பக்கமா நோட்டு புக்கு நிறைய குறிப்புகள். எதுக்கு? நாலு செஞ்சு பாரு, ஆசை இருந்தா செஞ்சு போடு. பக்கம் பக்கமா எழுதி வச்சு மௌத்தா போற வரையும் திறக்கிறதே கிடையாது. இது வீணான காரியங்கள். எது தேவைக்கு அதிகமாக தேவை இல்லையோ அது வீணு தானங்க. தேவைக்கு அதிகமா எதுவெல்லாம் வீண் தெரியுமா? எது தேவைக்கு அதிகமாக, அது நேரமாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் எல்லாமே என்ன வீணு தானே. அப்ப ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குங்க. ஒரு குழந்தையை வளர்ப்பதில் கூட மிகப்பெரிய பங்கு பெண்ணுக்கு தான் இருக்கு. நான் முதல்ல சொல்லிட்டேன், பெரிய பொறுப்பாளிகள். ஒரே ஒரு இந்த கடைசி சம்பவத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய உத்தரவால் மக்காவிலே கொண்டு போய் விடச் சொல்லி அந்த மைதானத்திலே ஆள் அரவமே இல்லாத, தண்ணீர் வசதி இல்லாத, மரம் இல்லாத, செடி இல்லாத, கொடி இல்லாத, வெட்ட வெளிச்சாரமாக இருக்கிற அந்த மைதானத்திலே கொண்டு போய் விட்டு விடுமாறு அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையை பிடித்துக் கொண்டு மகனை கொண்டு போறாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சம்பவம், வருஷம் பூரா கேட்போம். அதுல சில சிறிய அல்லாஹ் சில விஷயங்களை நுணுக்கமாக சொல்லுகிறான். அதுல அதான் நமக்கு தேவை. இழுத்து அல்லாஹ் மகனை கூட்டு கொண்டு போகிறார்கள். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எங்க கூட்டு போறீங்க? பதில் சொல்லல. கொண்டு போய் அந்த வீட்டிலே விட்டு, அந்த இடத்திலே விட்டு விட்டு திரும்ப போகிற போது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், எதற்காக இங்க வந்து விட்டுட்டு போற? ரெண்டு தடவை கேட்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்னால் எந்த பதிலும் கிடையாது. மூன்றாவதாக போகிற போது அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த மனைவி கேட்கிறார்கள், அல்லாஹுவிய அம்ரக பிஹாதா, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா? எப்படி மனைவி பாருங்க. இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம மனைவி விட்டுட்டு வந்துருங்க பார்க்கலாம். அவங்கள மட்டும் விட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல, சிவமொக்கா ஸ்டேஷன்ல விட்டுட்டு நீங்க வீடு வந்து சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு இருக்க ராமாயணம்.
அந்த மனைவி கேட்கிறா, அல்லாஹ்வுடைய அமரகஹதா, அல்லாஹ்வுடைய உத்தரவா என்று கேட்கிறார்கள். ஒரே வார்த்தை, நகம், ஆம், போயிடுறாங்க. அதற்கு பிறகு அந்த குழந்தையினுடைய வளர்ப்பை யார் செய்தால்? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். கணவனுடைய துணை இல்லை. நல்லா கவனிச்சுக்க, கணவனுடைய துணை இல்லை, தன்னந்தனியாக. அது எத்தனை வருடங்கிறதுக்கு நமக்கு குர்ஆன்ல சொல்லப்படல. அந்த குழந்தையை அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்த்தெடுக்கிறார்கள். எப்படி வளர்த்தெடுக்கிறார்கள்? அந்த சம்பவம் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறானே, அறுத்து பலியிட கண்ணீர், யா புனைய இன்னி அரா ஃபில் மனாம், உன்னை அறுத்து பலியிட கண்டேன் அப்பா, அன்னி அதுபகுக்க ஃபன்லுர் மாதா தரா, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய மஷூரா என்னன்னு சொல்லு, உன்னுடைய கருத்து என்ன சொல், மகன்கிட்ட கேட்கிறார். அந்த மகன் விவரம் தெரிந்த மகன். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட விடும்போது குழந்தையா, பச்சிலம் குழந்தையாக விட்டாங்க. அந்த குழந்தையை வளர்த்தார்கள் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வளர்ந்த பிறகு அந்த விவரம் தெரிந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், உன்னுடைய கருத்து என்ன, உன்னை அறுப்பதாக பலியிட கனவு கண்டு என்று சொன்ன போது அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் என் தந்தையை, யா அபதி, அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் சதஜீதூனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், பொறுமையாளரிடத்திலே என்னை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னார்களே. இந்த வார்த்தையை அவர்கள் சொல்லிய விதம், அவர்கள் சொன்னது எப்படி? ஒரு தாய் தந்தை இல்லாமல் வளர்த்தார்கள், எப்படி வளர்த்தார்கள் ஒரு குழந்தை, அப்படி நம்ம வளர்க்கணும். இதுதான் அந்த கருத்து. தன்னந்தனியாக ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை வளர்க்கிறார்கள். எப்படி வளர்க்கிறார்கள்? ஒரு மார்க்கப்பட்டுள்ள குழந்தைகளாக, இரையச்சம் உள்ள ஒரு குழந்தையாக. இன்னைக்கு நாம எதுக்கு எடுத்தாலும் காரணம் சொல்றோம், அவங்க அத்தா கண்டுக்கிறதே இல்லை, அவன் எவ்வளவு சேட்டை செய்யறான், அவங்க அத்தா கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்றோமே. அப்ப அந்த பிள்ளையும் சேட்டை செஞ்சிருக்கும் தானே, குழந்தை தானே, மனிதர் தானே. ஆனால் அவர்களை வளர்த்தெடுத்த முறை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு பாடம் இல்லையா, படிப்பினை இல்லையா? அப்ப குழந்தை வளர்ப்பிலும் உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இந்த குழந்தைகள் நாளை மறுமையிலே நமக்கு ஆதரவாக, நமக்கு சாட்சி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மார்க்க அடிப்படையில் இரையச்சம் உள்ளவர்களாக, மார்க்கம் தெரிந்த குழந்தைகளாக, குடும்பத்துல உட்கார்ந்து ஹதீசுகளை படிங்க. கண்ட கண்ட விஷயங்களை சொல்லாம ஹோம்ஒர்க் முடிச்ச பின்னாடி குழந்தைகளை உட்கார வைத்து அவர்களுக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இந்த மார்க்க சரித்திரங்களை, சஹாபாக்களுடைய வரலாறுகளை அது மொபைல்ல பாருங்க, நெட்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. குர்ஆனுடைய வசனம் என்ன, ஹதீஸ் என்ன, சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அந்த குழந்தைகள் அனஸ் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளை சொல்லிக் கொடுக்கிற போது அவர்களுக்கு அந்த உள்ளத்திலே ஆசை வரும், நாமளும் அந்த மாதிரி இருக்கணும்னு வரும். பதினஞ்சு வயசு இருபது வயசு ஆன பின்னாடி தொழுகை போடானா போமான்ட்டு போயிடான்.
பாமா அப்படி போயிடும். நாம தொழுகணும். குழந்தையை இழு, சின்ன குழந்தை தான், அதன் மேல இறக்கப்படக்கூடாது. அதுக்கு அடிக்க சொல்லல. குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரித்தா அப்படின்னு சொல்லி தாய் ஒது செய்து அந்த குழந்தையை பக்கத்திலே நிறுத்தி வைத்து தொழ கற்றுக் கொடுங்கள். அது பழகுச்சுன்னு சொன்னா அது உயிர் பிரிய காலம் வரை அது தொழுகை விடாது. அப்படி பழக்கணும். சும்மா அப்ப நம்ம உட்காந்து மொபைலை பார்த்துக்கிட்டு தொழுக போடா, டேய் தொழுக போடா, அத்தா திட்டுவாரு, டேய் தொழுக போடா, இது அல்ல. பிராக்டிக்கலாக குழந்தை நம்மை பார்த்து தான் பழகும். குழந்தை சிறு குழந்தையாக இருக்கிற போது அது உலகத்து தெரியாது, அதுக்கு அதுக்கு உலகமே தாய் தந்தையை தான். அப்ப நம்மளை பார்த்து தான் பழகும். ஒரு சொல்வார்களே, குழந்தை கெட்ட வார்த்தை பேசுவதல்லை, கேட்ட வார்த்தையை தான் பேசும் என்பதாக சொல்வாங்க. நாம் என்ன பேசுறோமோ அதுதான் கேட்கும், அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக, ஒரு ஐடியலாக ஒரு பெற்றோர்கள் தான் இருக்க வேண்டும். அப்பதான் மார்க்க அடிப்படையில் அந்த குழந்தைகள் அருமையாக வளரும். நேரமின்மை, அமைதியாக பொறுமையாக காத்திருந்ததற்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம்முடைய குழந்தைகளை நல்ல சாலிகான குழந்தைகளாக, ஈமானுள்ள குழந்தைகளாக, மார்க்கப்பற்றுள்ள குழந்தைகளாக வளர்வதற்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்கள் மீதும் அருள் செய்வானாக. இறைவா, இறைவா, இறை எங்கள் நாங்கள் வாழுகிற காலமெல்லாம் இதே மார்க்கத்திலே இதே கொள்கையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தா என்று இறைவனிடத்திலே இரு கரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாய் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.